ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை மருத்துவ தகவலில் பார்த்திங்கன்னா முடக்கற்றான் கீரையோடைய நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. இதை எப்படி பயன்படுத்தணும், இந்த முடக்கற்றானுடைய அந்த பாதிப்பு என்னங்கிறத தெளிவாக நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது எலும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டு கை கால் முடங்கிடும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் தவறுதலாக புரிஞ்சுக்குவீங்க. அது கிடையாது. அது வந்து விட்டமின் டி இன்க்ரீஸ் பண்ணி நம்ம எலும்புக்கு சத்து ஊட்டிடலாம். ஓகேங்களா? இரும்பு சத்து கொண்ட முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கலாம், அல்லது சன்லைட்டில் நிற்கலாம், அதை தாண்டி பேரிச்சம்பழம் எடுக்கலாம். பல உணவு முறைகளை வந்து இரும்பு சத்து மூலிமா நம்ம கொண்டு வந்துக்க முடியும். ஆனால் நரம்புக்கு வந்து ஒரு முறுக்கேற்றணும். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த முடக்கற்றான். இதை நீங்கள் வந்து வருமுன் காக்கக்கூடிய வண்ணமாக நீங்கள் இந்த இலையை பறித்து சுடுதண்ணியில் ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளர் வடிகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு அந்த கஷாயத்தை நீங்கள் டேரெக்டாக வெறும் வயித்துல சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இது வாரத்துக்கு ஒரு முறை கூட நீங்கள் பயன்படுத்தலாம், அல்லது மாதம் ஒரு முறை கூட பயன்படுத்தலாம். வருமுன் காக்கணும் அப்படின்னா ஓகேங்களா, உங்களுக்கு கைகால் முடக்கம் ஏற்படவே படாது. இந்த முடக்குவாது சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு மிகப்பெரிய ஒரு அருமருந்துனா அது இந்த முடக்கற்றான் கீரை தான். ஓகேங்களா? இதை சமையல் மாரியும் ஒரு சில குறிப்பில் வந்து சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்தளவுக்கு கூட ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. கொதிக்க வச்சு நம்ம கஷாயமே எடுத்துக்கிட்டால் போதும். இல்லையா இதை வந்து நெவலை உலர்த்தி பொடியாக்கி தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல மாத்திரை மாரி சூரண மாரி கூட நீங்கள் இந்த கீரையை பயன்படுத்திக்கலாம். அதே போல் இதை வந்து தைலமாகவும் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? மேல் ரீதியாகவும் நமக்கு அந்த நரம்புக்கு வந்து சீக்கிரம் விட்டமின்ஸ் கொடுக்கும். அது இல்லாமல் முடக்கற்றான் தைலம் வந்து அந்த பெயின், ஜாயிண்ட் பெயின்லாம் வந்து க்யூர் பண்ணும் உடனடியாக டேரெக்டாக மேல் ரீதியாக. உள் ரீதியாகவும் நமக்கு வந்து இரும்புச்சத்தும் இதில் இருக்குது. ஓகேங்களா? இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நரம்புக்கு அதிகப்படியான வலிமை ஊட்டி நரம்பை நல்லா முறுக்கேற்றி அதோடைய தன்மையை வந்து இழக்காமல் நமக்கு இந்த முடக்கா சார்ந்த சம்மந்தப்பட்ட கைகால் முடக்கம் வந்து வராமல் தடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு தாங்க உண்டு. இது எளிமையாக கிராமத்தில் அங்கங்கே கிடைக்குங்க. போகிற போக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு செடி மேலே இது ஏறி இருக்கும். இது வந்து ஒரு கொடி வகையை தான் சேரும். உங்களுக்கு இதோடைய விதை வேணும்னா சொல்லுங்கள், நம்மகிட்ட இலவசமாக கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கொரியர் பண்ணி விட்டுருவோங்க. அதேமாரி இந்த காயெல்லாம் நீங்கள் சிறு வயசில் கிராமப்புறத்தில் வசிக்கிறீங்க, நீங்கள் விளாண்டுருப்பீங்க. இப்படி டப்பு டப்புன்னு வெடித்து விளாண்டுருப்பீங்க, செமையாக இருக்கும். நாங்கள் வந்து இது வந்து பட்டாசு காயும்பாங்க. அருமையாக இருக்கும் விளாட்றதுக்கு. டப்பு டப்புன்னு சிறு வயசில் அப்படியே ஞாபகம் என்ன கொண்டு போகுது. புரியுதுங்களா? இது நல்லா முத்தனை ஒட்டி பழம் இருக்கும் உள்ளார. அதை எடுத்து நம்ம விதை சேகரித்து உங்களுக்கு தருவோங்க. இப்போ வந்து நம்மகிட்ட ஸ்டாக் இல்லை. ஆனால் இதை நம்ம வந்து இது பழுத்தோட்டி நம்ம கேதர் பண்ணிடுவோங்க. அதன் பிறகு நீங்கள் நம்மகிட்ட வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் எண் பாருங்கள், கீழே காமிக்கும். நம்மளுடைய பிவி ஆர்கானிக் ஷாப் மூலியமாக நீங்கள் விதைகளை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இதுமாரி உங்களுக்கு முடக்கற்றான் ஆயில் வேணும் அப்படின்னா அது 50 ரூபாய் வரும், 100 ml. அதேமாரி உங்களுக்கு இதுக்கான பொடி வேணும்னாலும் உங்களுக்கு 50 கிராம் 50 ரூபாய்க்கு நம்ம தரோங்க.
டேரெக்டாக விதை வாங்கிக்கிறது தான் நாம் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுறோங்க. எதுக்கு நம்ம வந்து வியாபாரம் பண்ணாமல் விதை வந்து இலவசமாக விற்பனை பண்ணுறாங்கன்னா, பச்சிலை வைத்திய முறை. நம்ம பச்சையாக பறித்து ஒரு கஷாயமே வச்சு குடித்தா மட்டும்தான் அது அந்தளவுக்கு வேல்யூவானது. ஓகேங்களா? தெளிவாக புரியுதுங்களா? காய வச்சிட்டாங்கன்னா பாதி சத்து போயிடும், அது நெவலில் உலர்த்தணும். அதனால் நீங்கள் பச்சிலை வைத்தியம் தான் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய சித்தர்கள் வந்து விரைந்து குணமாக்கியிருந்தாங்க. அதுதான் ஃபாஸ்ட்டாக வேலையும் செய்யும். அதுக்கான பத்தியமும் சித்த மருத்துவத்தில் வந்து கட்டாயம் கடைப்பிடிக்கணுங்க. எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஒரு பச்சிலை வைத்தியம் எடுக்கிறீங்கன்னா நிச்சயம் பத்தியத்தை வந்து கடைப்பிடிக்கணும். அதெல்லாம் என்னென்னங்கிறது நீங்கள் சித்த மருத்துவர் அணுகி நீங்கள் வந்து பெற்றுக்கலாம் அந்த தகவலை. மற்றபடி பொருட்கள் வேணும்னா நீங்கள் விதை இலவசமாகவும் இந்த பொடி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அல்லது செடி வேணும்னாலும் ஃப்யூச்சரில் நம்ம வந்து செடி வளர்த்திடுவோங்க. நம்மளுடைய விவி ஆர்கானிக் ஷாப்புக்கு நீங்கள் நேரடியாக வந்து கூட நீங்கள் செடிகளாவோ அல்லது விதைகளாவோ அல்லது இந்த மூலிகையுடைய சோரணமாகவோ நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அது குறிப்பாக எண்ணெய் வந்து மேல் ரீதியாக நமக்கு வந்து அந்த நரம்பு வலி, முட்டிக்கால் கைகால் வலியை வந்து குணமாக்குறது மேல் எண்ணெய். ஓகேங்களா? உள் எண்ணெய் உள்ளுக்கு குடிக்கிறது கஷாயம். 2 டம்ளர் தண்ணிக்கு தலையை பறித்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் ஒரு டம்ளர் வடிகிற அளவுக்கு கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அதில் சயலம் இறங்கிடும். அதன் பிறகு அதை வடிகட்டி குடிக்கலாம். குடிக்க சிரமமாக இருந்தால் தேன் கலந்துக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க முடக்கற்றான். மூட்டுவாதம் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப சேஃபு. வந்த பின்னாடியும் உடனே நீங்கள் வந்து குணமாக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னாச்சும் மெடிசன்ஸ் பார்த்துட்டே இருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது வந்து பாதுகாப்பானது தான், ரொம்ப பயன் தரக்கூடியது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்யூர் ஆகும். உங்களுடைய கை கால் இழுத்துக்குச்சு, அதாவது சாரி தப்பாக எடுத்துக்காதீங்க, கிராமத்தில் அப்படி சொல்லுவாங்க, கை கால் வந்து இழுத்துக்குது, நம்மளால் வந்து கரெக்டாக செயல்படுத்த முடியல, முடங்கிருச்சு அப்படின்னா இதை அதை முறிச்சிடும், குயிக்காக சரி பண்ணிடும் அந்த பாதிப்பை. விட்டமின்ஸ் நரம்பு கொடுத்து முறுக்கேற்றி மறுபடியும் பழைய மாரி நீங்கள் கை கால்லாம் நீங்கள் வந்து நீட்டி எடுக்கலாம். ஓகேங்களா? அதேமாரி ஒரு பக்கம் வாய் கூட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முடவாற்று மூலிமா பாதிப்பு உள்ளாகும். எல்லாத்துக்கும் மேல் மருத்துவத்தில் எண்ணெய் போட்டு அதை நீவி ஒரு அக்குபஞ்சர்ஸ் முறைகளில் நீங்கள் நல்லா நீவி பிசியோதெரப்பி மாரி அதையும் நீங்கள் வந்து மேல் ரீதியாக ட்ரை பண்ணலாம். உள் ரீதியாக கஷாயம் இதுமாரி கேப்சூலாக நீங்கள் வந்து பொடியாக்கி அதை தேன் கலந்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். முடிஞ்ச பச்சிலை வைத்திய முறைக்கு நம்மகிட்ட வந்து விதையை வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு தகவல் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. இந்த வீடியோ சக்தி அண்ணன் அப்படிங்கக்கூடிய ஒரு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விவசாயி அப்படிங்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல்லையும் இது நீங்கள் மேபி பார்த்துட்ருக்கலாம். அவர் நம்மளுடைய நண்பர் தான். அவரோட தோட்டத்துலேருந்து தான் இப்போ வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோங்க. அவரோட தோட்டத்துலேருந்து தான் இயற்கையான முறையில் நமக்கு பாட்டுக்கு காடு வனமேரி இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய காட்டை ஒட்டி உள்ள பகுதியில் போய் நம்ம சேகரித்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோங்க. அவருடைய எண்ணுக்கும் தொடர்பு கொள்ளலாம், நமக்கும் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எப்போ வேணாலும் நம்மகிட்ட விதை வந்து பெற்றுக்கொள்ளலாம், சூரணம் பெற்றுக்கொள்ளலாம், முடக்கற்றான் தைலமும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.